சாக்கடையில் விழுந்து உயிரிழந்த நபருக்கு இழப்பீடு வழங்காததால் Hosur மாநகராட்சி சொத்துக்களை ஜப்தி செய்ய அதிகாரிகள் சென்றதால் சலசலப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஜேசுராஜ். வணக்கம் ஜேசுராஜ், இது தொடர்பான முழு விவரங்கள்.
அதாவது ஒசூர் அருகே உள்ள பாகலூர்ல வசித்து வந்தவர் விவேகானந்தன். இவருக்கு மனைவி சாந்தி மற்றும் இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். விவேகானந்தன் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அந்த பகுதியில ஒரு சிறிய தொழில் நிறுவனம் நடத்தி வர்றாரு. இந்த நிறுவனத்துக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்காக பெங்களூருக்கு போறாரு. போறதுக்கு முன்னால ஓசூர் பேருந்து நிலையத்துல அவரது இருசக்கர வாகனத்துல நிறுத்திட்டு போறாரு. திரும்ப வரும்போது அவரும் அவருடைய நண்பரும் அந்த இருசக்கர வாகனத்தை எடுக்க போறாங்க. அப்ப அங்க மூடப்படாத ஒரு சாக்கடை கால்வாயில வந்து அவர் தவறி விழுந்துடுறாரு. உள்ள விழுந்தவரை தூக்கி அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டல் கொண்டு போறாங்க. அங்க அவர் வந்து இறந்துடுறாரு அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்றாங்க. பிரேத பரிசோதனை அறிக்கையில விஷவாயு தாக்கி அவர் இறந்துடுறாரு அப்படின்னு சொல்லி அறிக்கை வருது. இது சம்பந்தமா அவருடைய ஆணி வேரா இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துக்கு ஆணி வேரா இருக்கிறதுனால அவர் தான் எங்களுடைய வாழ்க்கை ஆஹ் அந்த இறப்புக்கு வந்து இப்படி இழப்பீடு வழங்கணும், மாநகராட்சி நிர்வாகத்தினுடைய அலட்சிய போக்கு தான் அப்படின்னு சொல்லி அவருடைய குடும்பத்தினர் வந்து ஓசூர் சார்பு நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுல. இந்த வழக்கு வந்து ஓசூர் நீதிமன்றத்துல நடந்து வருது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்து நீதிபதிகள் வந்து ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. அதுல வந்து பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு வந்து ஆறு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இழப்பீடை வந்து வழங்கணும், ரெண்டு மாதத்துல வழங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அதற்கு பின்னால அந்த ஆறு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கான அந்த இழப்பீடை வந்து ஓசூர் மாநகராட்சி நிர்வாகம் வந்து வழங்கா வழக்கா வழங்காமலே வந்து இழுத்தடிக்கிறாங்க. இது அதுக்கு பின்னால இந்த தீர்ப்பு வந்து நடைமுறைப்படுத்தணும், நிறைவேற்ற வேண்டும் சொல்லி சொல்லி ரெண்டாவது அந்த குடும்பத்தினர் வந்து ஒரு மனுவை தாக்கல் செய்யறாங்க. அப்படி தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா அந்த அவங்களுக்கு இழப்பீடா வழங்க வேண்டிய தொகை வந்து இருபது லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் வரை தற்போது வரை அந்த பெண்டிங்ல அந்த தொகை இருக்கு. தற்போது வந்து உரிய இழப்பீடு வழங்காத ஓசூர் நகர அந்த அப்போ வந்து நகராட்சி, தற்போது இப்ப மாநகராட்சியா இருக்கு. இந்த நகராட்சி அசையும் சொத்துக்களை வந்து ஜப்தி செய்ய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்தார் வந்து மீண்டும் வந்து ஓசூர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க. நீதிமன்றம் வந்து ஜப்தி நடவடிக்கை செய்யணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிடுது. அதன் பேர்ல வந்து இன்னைக்கு வந்து வழக்கறிஞர், கோர்ட்டோட அமீனா, பாதிக்கப்பட்டவருடைய குடும்பம் எல்லாருமே ஓசூர் மாநகராட்சிக்கு சென்று அவங்க வந்து ஜப்தி நடவடிக்கையில இறங்க போகும்போது ஓசூர் மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அதிகாரிகள் வந்து அவங்களை கூப்பிட்டு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இன்னும் ஒரு வார காலத்துக்குள் உங்களுடைய அந்த இழப்பீடு தொகையை கொடுப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை நாங்க எடுக்கிறோம், அதனால இப்ப ஜப்தி நடவடிக்கைகள் தேவையில்லை அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தையில நடத்துறாங்க. அதன்படி ஒரு வார காலம் வந்து அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால அந்த ஜப்தி நடவடிக்கையில இறங்க போனவங்க வந்து திரும்பி போயிட்டாங்க. இதனால அந்த பகுதியே அந்த ஓசூர் மாநகராட்சி அலுவலகமே பெரும் பரபரப்பாக காணப்பட்டது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஜேசுராஜ்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.